அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்கின்ற அந்த முக்கிய செய்தி என்னவென்றால், லெபனான் நாட்டிலுள்ள மிக பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் திரு நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டார் என்ற அந்த செய்தி இன்று உலகம் முழுவதும் பேசுகின்ற மிக பரபரப்பான செய்தியாக உலா வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் செய்தி நிறுவனங்களிலும் இந்த செய்தி தான் தொடர்ந்து காட்டப்பட்டிருக்கின்றது. உலகின் சக்தி வாய்ந்த மாபெரும் பயங்கரவாத தலைவர் நஸ்ருல்லா அவர்கள் நேற்று முன்தினம் இரவு இஸ்ரேல் இராணுவத்தால் வீசப்பட்ட வெடிகுண்டில் கொல்லப்பட்டார் என்ற செய்தி மிக முக்கியமான செய்தியாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இந்த நஸ்ருல்லா என்பவர் யார் என்றால், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாத இயக்கத்தை உருவாக்கிய முக்கிய தலைவர் ஒருவர். கடந்த முப்பது ஆண்டுகளாக ஹிஸ்புல்லா அமைப்பை பலப்படுத்தி உலகின் மிக சக்தி வாய்ந்த இராணுவமாக உருவாக்கி உலக நாடுகளே அச்சுறுத்தியிருந்த மிகப்பெரிய தலைவர் தான் இந்த நஸ்ருல்லா. நஸ்ருல்லா என்பவர் லெபனான் நாட்டு அதிபருடைய முழு ஆதரவை பெற்றவர். அங்கு முழு அதிகாரமும் நஸ்ருல்லா தான் கொடுக்கப்பட்டுள்ளது. லெபனான் அதிபர் பயிர்கள் தான் அங்கு அதிபராக உள்ளார். ஆனால் அனைத்து அதிகாரிகளும் நஸ்ருல்லா அவரிடமே இருந்தது. இவருக்கு ஆதரவாக ஈரான் அதிபரும் ஈரான் நாடும் தொடர்ந்து இந்த அமைப்புக்கு இராணுவ உதவி, நிதி உதவி கொடுத்து இஸ்ரேல் இராணுவத்தையும் இஸ்ரேல் மக்களையும் அழிக்கவே இந்த பயங்கரவாத அமைப்பை ஈரான் உருவாக்கி அதை சீராட்டி பாலூட்டி வளர்த்து இஸ்ரேல் எதிராக ஒரு அமைப்பை ஈரான் உருவாக்கியது. ஆனால் தாங்கள் இல்லை என்று மறைமுகமாக அவர்கள் மறுத்து வருகின்றார்கள். ஆனால் ஹிஸ்புல்லாவுக்கு முழு ஆதரவு செய்கின்ற ஒரு நாடாக ஈரான் இருந்து வருகிறது என்பதை உலகம் அறியும். இந்த வேளையிலே நேற்று முன்தினம் நடைபெற்ற அந்த தாக்குதல் என்பது இஸ்ரேல் உளவு பிரிவு என்ற அந்த அமைப்பானது, மொசாத் என்ற அந்த அமைப்பானது நஸ்ருல்லா உடைய அந்த பதுங்கு இல்லத்தை அதை அறிந்து தன்னுடைய உளவு பிரிவு மூலமாக நஸ்ருல்லா எங்கிருக்கிறார், அவர் எப்போது கூடுவார் என்பதை அங்கிருந்து வரும் முக்கியமான தகவல் மூலம் அறிந்து கொண்டார். இரண்டு நாள் முன்பாக நடைபெற்ற ஒரு முக்கியமான ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான அந்த கூட்டத்தில் அனைத்து தலைவரும் கலந்து கொண்டார்கள். இதை அறிந்த இஸ்ரேல் இராணுவம் மொசாத்தும் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டு நஸ்ருல்லா இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று திட்டமிட்டு விமானப்படை மூலமாக மிக அதிபயங்கர தாக்குதலை நடத்தியது. மிக அதிகமான சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை அவர்கள் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா தலைமையகத்தின் மீது அந்த பயங்கரமான குண்டுகளை வீசியது. இந்த குண்டுகள் பூமிக்கு அடியே ஐம்பது தூரத்துக்குள் சென்று ஊடுருவி அங்கிருந்த அந்த பங்கரில் இருந்த அந்த தீவிரவாத அமைப்புடைய தலைவர் நஸ்ருல்லா மற்றும் அவருடைய முக்கிய தலைவர்கள் அனைவரும் அங்கிருந்த அனைவரும் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலிலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட முக்கிய தளபதிகளும் இராணுவ வீரர்கள் பலியானார்கள் என்று இஸ்ரேல் தரப்பு கூறுகின்றது. இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இன்று உலகம் முழுவதும் பேசப்படுவதற்கு காரணம் இந்திய உலகத்தையே பயமுறுத்தி கொண்டிருந்த இஸ்புல்லா என்ற மிகப்பெரிய அமைப்பை அழித்த ஒரு சக்தியாக இஸ்ரேல் என்று விளங்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் என்ற ஒரு நாடு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இராணுவ அமைப்பை கொண்ட நாடாக இருந்தாலும் அது மக்கள் தொகையில் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. ஒரு கோடி மக்கள் தொகைகள் ஒரு சிறிய நாடு தான் இஸ்ரேல். இஸ்ரேலிடம் உலகிலே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு ஒரு இராணுவ அமைப்பாக உள்ளது. அது என்னவென்றால் அயன் டோம் என்ற ஒரு இராணுவத்தை இராணுவ அமைப்பை ஒரு ஆயுதத்தை இஸ்ரேல் பயன்படுத்துகின்றது. இந்த அயன் டோம் என்னவென்றால் இஸ்ரேல் மீது எந்த நாடும் ஏவுகணை தாக்குதல், ராக்கெட் தாக்குதல், விமானப்படை தாக்குதல் என்ற ஒரு தாக்குதல் நடத்தினாலும் அந்த அயன் டோம் மூலமாக அந்த வருகின்ற அந்த ஏவுகணை அனைத்தும் அந்த அயன் டோம் மூலமாக தகர்க்கப்பட்டு இஸ்ரேல் நாட்டுக்குள் எந்த ஏவுகணையும் தாக்காதபடிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடுப்பு யுத்தத்தை, தடுப்பு ஆயுதமான அயன் டோமை நிறுவியுள்ளது. இந்த அயன் டோம் இஸ்ரேல் முழுவதும் இருபதுக்கும் மேற்பட்டவர்களே நிறுவப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அரபு நாடுகள் எப்போது தாக்குதல் நடத்தினாலும் இஸ்ரேல் மக்கள் பாதிக்கப்பட மாட்டார் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை இஸ்ரேல் மக்களுக்கு உள்ளது. இதை உருவாக்கிய இஸ்ரேல் ராணுவம் உலகிலே மிக சிறந்த ராணுவமாக கருதப்படுகிறது. இந்த அயன் டோம் உருவாக்குவதற்கு அமெரிக்கா பல்வேறு உதவி செய்துள்ளது. உலகிலேயே அதாவது எத்தகைய ஏவுகணைகள் தன் நாட்டில் வாழ்ந்தாலும் தாக்கக்கூடிய ஒரு சக்தியை உருவாக்கின்ற ஒரு திரை, அதாவது பண்ணால் அது வந்து தடுப்பு திரை, இஸ்ரேல் தடுக்கின்ற ஒரு திரையை உருவாக்கிற ஒரே நாடு என்றால் அது இஸ்ரேல் தான். இஸ்ரேல் நாட்டில் மட்டும்தான் அந்த அயன் டோம் என்ற ஒரு பாதுகாப்பு சாதனம் உள்ளது. அந்த வகையில் உலகிலே அந்த தடுப்பு சக்தியை கொண்டுள்ள இஸ்ரேல் நாட்டின் மீது எந்த நாடும் சீக்கிரமாக தாக்குதல் நடத்தி இஸ்ரேலை அழிக்க முடியாது. அப்படி ஒரு இராணுவ அமைப்பை இஸ்ரேல் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இஸ்ரேல் சுற்றியுள்ள முஸ்லிம் நாடுகள் அனைத்தும் இஸ்ரேல் நாடு தொடர்ந்து தாக்குதல் நடத்துகின்ற ஒரு நாடாகவே இருக்கின்றது. அந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்க வேண்டும் என்றால் தன் நாட்டிற்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற அடிப்படையில் பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து அந்த அயன் டோம் என்ற சாதனத்தை நிறுவியுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து லெபனான் மீது தாக்குதல் நடத்துகின்ற அந்த தீவிரவாத குழுக்களையும் அவர்கள் கலங்கரிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய திட்டத்தை நீட்டினார்கள். தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தலைவலியாக இருந்த ஹமாஸ் என்ற இயக்கமும் ஹிஸ்புல்லா என்ற இயக்கமும் தொடர்ந்து இஸ்ரேல் நாட்டின் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தது. பல முறை அவருக்கு வாய்ப்பளித்தும் அவர்கள் தொடர்ந்து எவ்விதமான ஒரு பயமும் இல்லாமல் அவர்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினார். கடைசியாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக நடத்திய அந்த ராக்கெட் தாக்குதலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் மக்கள் கொல்லப்பட்டார். இதையடுத்து இஸ்ரேலுடைய உளவு பிரிவான மொசாட் லெபனானில் நுழைந்து ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லா எங்கிருக்கிறார், அவரை கண்டுபிடித்து அவர் கொல்ல வேண்டும் என்று ஒரு திட்டம் வகுத்தது. அந்த அடிப்படையிலே அங்கிருந்து வந்த தகவல் அடிப்படையிலே நேற்று முன்தினம் அங்கு வந்திருந்த ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லா அவர்களை இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டது. மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினார். அந்த தாக்குதலில் அங்கிருந்த ஹிஸ்புல்லா தலைமையகம் முற்றிலுமாக தகர்க்கப்பட்டு அங்கிருந்த தீவிரவாதிகள் அனைவரும் கொல்லப்பட்டார்கள். இது இஸ்ரேலுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஒரு பலமான ஒரு வெற்றி என்றே கூறலாம். ஏனென்றால் ஹிஸ்புல்லா தொடர்ந்து இஸ்ரேல் மீது பலமுறை தாக்குதல் நடத்தி இஸ்ரேலை கதிகலங்க செய்திருந்தது. இந்நிலையில் தன் கடைசி தாக்குதலாக இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் இஸ்ரேல் நகரத்தின் மீது சென்று இஸ்ரேல் ராணுவம் விமானப்படையும் லெபனான் உள்ள சென்று ஹிஸ்புல்லாக்கள் பதுங்கியிருந்த அந்த பகுதிக்குள் ஊடுருவி தொடர்ந்து கடந்த ஒரு வாரமாக விமானத்திலிருந்து குண்டு மழை பொழிந்தது. அந்த குண்டு மழையில் அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள். ஆனால் அதோடு மட்டுமல்லாமல் இங்கிருந்து தான் ஹிஸ்புல்லா அமைப்பு உலகம் முழுவதும் கொண்ட ஒரு நிலை, அங்குதான் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்படுகின்ற ஒரு கூற்று நிரூபித்தபடியால் அந்த இடத்திலே தொடர்ந்து குண்டு வீசி இஸ்ரேல் ராணுவம் ஹிஸ்புல்லா என்ற அந்த பயங்கரவாத அமைப்பையும் அங்கிருந்த ஆயுத குவியலையும் அழித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. இது குறித்து இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தான்யா கூறுகையில், தொடர்ந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகின்ற பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல்லா என்ற அமைப்பு இன்று முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் மீது தாக்குதல் நடத்தி அவருடைய அனைத்து அமைப்புகளையும் முற்றிலுமாக அழிப்போம் என்று கூறியுள்ளார். இனி இஸ்ரேல் மக்கள் திருப்தியாக வாழலாம் என்று அவர் கூறியுள்ளார். இது ஒரு மகிழ்ச்சி அளிக்கின்ற செய்தி, இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏனென்றால் ஹிஸ்புல்லா என்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு தொடர்ந்து இஸ்ரேலை பயன்படுத்துகின்ற வேளையிலே இன்று அந்த அமைப்புடைய முக்கிய தலைவர்கள் பலர் மரணமடைந்தார். பல்வேறு ஆயுத குழுக்கள் அழித்து நொறுக்கப்பட்டன. இதையடுத்து புதிய அது புதிய புதிய தீவிரவாதிகள், புதிய தலைவர்கள் உருவாவது என்பது இன்னும் பல ஆண்டுகளாகும். ஆகவே இன்னும் சிறிது காலம் இஸ்ரேல் மக்கள் ஹிஸ்புல்லா எந்த விதமான பாதிப்பில்லை என்று அமைதியாக வாழலாம். நன்றி, வணக்கம்.